சமுதாயத்துல நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஒரு பக்கம் ஜாதி சண்டை, மத வெறி, இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கை, ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அறியாமையினால நிறைய விஷயங்கள் இப்ப நடந்துகிட்டே இருக்கு. ரீசெண்டா ரொம்ப பூதாகரமா வெடிச்சிட்டே இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
இல்லை மேடம், அருமையான ஒரு தலைப்பு இது. இந்த ஒரு சமூகம் வந்து நல்லா இருக்கணும்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த சமூகம் வந்து முதல்ல கல்வி, பகுத்தறிவு, முற்போக்கு சிந்தனை, ஒரு ஜனநாயக சிந்தனை, ஜாதி மத இன மொழி பேதமற்ற ஒரு சிந்தனை, அன்பு, அதுக்கடுத்து ஒரு முற்போக்கு சிந்தனை, ஒரு நல்ல ஒரு கருத்தியல், ஒரு ஒரு அன்பு அடிப்படையில் கொண்ட ஒரு கருத்தியல் கொண்டு இயங்கினா தான் அந்த சமூகம் நல்லா இருக்கும். பிறப்பால் எப்படி ஒருத்தர் உயர்ந்தவனா இருக்க முடியும்? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மூடத்தனம் இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்குன்னு பாருங்க. ராமானுஜர் பிராமணர் தான். இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்ப்பனியத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம், பிராமணர்கள் நம்ம எதிர்க்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கருத்தியை தான் நம்ம எதிர்க்கிறோம். யோசிச்சு பாருங்க.
இதுக்கான மாற்றங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்?
இல்ல மேடம், அதான் சொல்றேன் மேடம், ஜாதிய ஆணவ படுகொலைகள் அதிகமா நடந்துட்டு இருக்கு.
மாற்றம் வராதுன்றீங்களா?
என்ன அடுத்து மாடை புனிதமா பாக்குறான், மனுஷனை தீட்டா பாக்குறான். மாடோட கோமியத்தையும் மூத்திரத்தையும் கும்பிடுறான், குடிக்கிறான். மனுஷன் சக மனுஷனை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டான். எல்ஜிபிடிக்குன்னு சொல்றீங்க, அது எவ்வளவு பெரிய டிசாஸ்டர் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆணும் ஆணும் சேர்றதுதான் காதல், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்வதுதான் காதல். ஆணும் ஆணும் சேர்வது காதல் அல்ல, ஆணும் பெண்ணும் சேர்வதுதான் காதல். அதுக்கு முட்டுக்கட்ட போடுறீங்க. லெஸ்பியன் பெண்ணும் பெண்ணும் சேர்றீங்க, ஆணும் ஆணும் சேர்றீங்க.
YouTamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா வந்திருக்காரு வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான மிஸ்டர் காஸ்ட்ரோ. அவர்கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்க விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் மனசுல வந்துட்டு சமுதாயத்துல நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஒரு பக்கம் ஜாதி சண்டை, மத வெறி, இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கை, ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அறியாமையினால நிறைய விஷயங்கள் இப்ப நடந்துகிட்டே இருக்கு. ரீசெண்டா ரொம்ப பூதாகரமா வெடிச்சிட்டே இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? ஏன் இந்த திடீர் மாற்றம்? காலநிலை மாற்றமா, இல்ல மக்களுக்கு வந்து வேற விதமான சிந்தனைகள் தோன்றுதா? எதனால இந்த மாதிரி ஒரு விபரீதமான விஷயங்கள்லாம் நடக்குது? அதுவும் ஸ்பெஷலி பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஆஹ் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவம், ஆஹ் ஏஜ் வித்தியாசம் இல்லாமலாம் இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஏன் இந்த மாற்றம்?
இல்லை மேடம், அருமையான ஒரு தலைப்பு இது. இந்த ஒரு சமூகம் வந்து நல்லா இருக்கணும்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த சமூகம் வந்து முதல்ல கல்வி, பகுத்தறிவு, முற்போக்கு சிந்தனை, ஒரு ஜனநாயக சிந்தனை, ஜாதி மத இன மொழி பேதமற்ற ஒரு சிந்தனை, அன்பு, அதுக்கடுத்து ஒரு முற்போக்கு சிந்தனை, ஒரு நல்ல ஒரு கருத்தியல், ஒரு ஒரு அன்பு அடிப்படையில் கொண்ட ஒரு கருத்தியல் கொண்டு இயங்கினா தான் அந்த சமூகம் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து நான் ஆண்ட பரம்பரை, இந்த பரம்பரை, நான் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், நான் பெருசு நீ பெருசு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஜாதி ஏற்றத்தாழ்வு, மதவெறி, ஜாதி வெறி, இனவெறி, மொழி வெறி, அப்புறம் பிற்போக்கு சிந்தனை, மனுஷனை மனுஷனா மதிக்காதது, அப்ப பல லட்சம் ஜாதி வச்சுக்கிட்டு, பல லட்சம் மதம் வச்சுக்கிட்டு, பல லட்சம் மூட நம்பிக்கை வச்சுக்கிட்டு, பிற்போக்கு சிந்தனைகள் வச்சுக்கிட்டு, ஏமாற்று வேலைகள் பண்ணிக்கிட்டு, மோசடிகள், திருட்டு, கொலை, வன்மம், வெறி, கோபம், பொறாமை, போட்டி, இப்படிலாம் ஒரு சமூகம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சமூகத்தால் வளரவே முடியாது, முன்னேறவே முடியாது. நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட ஆயிரம் கோடிகள் இருக்கலாம், உங்ககிட்ட பல லட்சம் கோடி இருக்கலாம், ரிசோர்சஸ் இருக்கலாம், பல வளங்கள் இருக்கலாம், பெரிய நிலப்பரப்பு இருக்கலாம், பெரிய அறிஞர்கள், அறிவுஜீவிகள், முதல் அறிஞர்கள், அறிவுஜீவிகள், ஞானம் பெற்றவர்கள், சான்றோர்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மனிதர்களா அந்த சமூகத்துல உருவாகவே முடியாது உங்களால. நீங்க எங்கிட்டு போனாலும் திருட்டு பயலா இருப்பான் அந்த சமூகத்துல, எங்கிட்டு போனாலும் குற்றவாளியா தான் இருப்பான், எங்கிட்டு போனாலும் ஃப்ராடுத்தனம் பண்றவன், அயோக்கியம், மொள்ள மாதிரி முடிச்ச வைக்கி மாதிரி கேவலமானவன் தான் இருக்க முடியும் அந்த சமூகத்துல.
ம். ம்.
அப்ப அப்படிதான் இருக்கும் அந்த சமூகம். இப்ப நான் சொல்ற விஷயங்கள் இல்லைன்னா சமூகம் அப்படிதான் இருக்கும். இப்ப கல்வியை முன்னிலைப்படுத்தி நீங்க வாழ்க்கையை நாம நகர்த்தலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களால உங்களால நம்ம ஜெயிக்கவே முடியாது.
ம். ம். ம்.
கல்விதான் ஆயுதம், உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆயுதம்.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த செத்து போனா ஜாதி யாரும் பாக்குறது இல்ல, பாலியல் இச்சைக்கு யாரும் ஜாதி பாக்குறது இல்ல, திருமணத்துக்கு ஜாதி பாக்குறான்.
ம். இல்ல, செத்து போனா ஜாதி பாக்குறது இல்லைன்னு சொல்றீங்களே, இப்ப அந்த அடக்கம் பண்றதுக்கோ எரிக்கிறதுக்கு கூட ஜாதி பார்த்து தானே சார் பண்றாங்க.
சுடுகாட்டுக்குள்ள இப்ப அந்த அடக்க ஸ்தலத்துக்கு நீங்க ஜாதி பாக்குறீங்க, தூக்கிட்டு போறதுல ஜாதி பாக்குறீங்களா?
ம்.
எல்லா ஜாதிக்காரனும் தூக்கிட்டு போறான்.
கூட இருக்க ஆமா ஃப்ரெண்ட்ஸுங்க, உறவினர்கள் தான்.
பாருங்க. அப்ப பெண்கள் பாலியல் இச்சை இருக்குல்ல, அதுல என்ன பண்றீங்க? அதுக்கு ஜாதி பாக்க பார்க்க மாட்டீங்க. கல்யாணம்னா ஜாதி பாக்குறீங்க.
ம்.
பொருளாதாரத்துல ஒரு சொந்த சாதிக்குள்ள என்ன பண்றீங்க? பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன் பாக்குறீங்க. அப்போ சொந்த மதத்துக்குள்ள என்ன பாக்குறீங்க? பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன் பாக்குறீங்க. அடுத்து இந்த உயர்ந்த சாதின்றீங்க, தாழ்ந்த சாதின்றீங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், நான் முதல்ல வந்து இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த தமிழ் சமூகமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டுமிராண்டி சமூகமா தான் இருக்குது. இந்திய சமூகமே காட்டுமிராண்டி சமூகம் தான். ஏன்னா இன்னும் மூட நம்பிக்கை, பிற்போக்கு சிந்தனை, பத்தாயிரம் கடவுளை ஒரு லட்சம் கடவுள் வச்சுக்கிட்டு இன்னும் பிற்போக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு பல மூடத்தனத்தை நம்பிக்கிட்டு பொருளையும் காலத்தையும் நேரத்தையும் உணவையும் தன்னுடைய எல்லாத்தையும் கொண்டு போய் விரயம் பண்றான்.
ம். ம்.
இந்த பல லட்சம் கோடிகளை விரயம் பண்றான்.
ம்.
திருவிழாக்களுக்கும் பூஜைக்கும் புனஸ்காரம், சடங்கு, சாஸ்திரம், சம்பிரதாயம், வாஸ்து, கோத்திரம், அதுக்கப்புறம் வந்து ஜோசியம், இதெல்லாம் வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய மூடத்தனம்.
ம்.
அறிவியலுக்கு கொஞ்சமாவது சம்மந்தம் இருக்குதா? பகுத்தறிவுக்கு கொஞ்சமாவது சம்மந்தம் இருக்குதா? கொஞ்சமா முற்போக்கு சிந்தனை கொஞ்சமா சம்மந்தம் இருக்குதா? கொஞ்சமாவது இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவு சார்ந்து இயங்குறானா? இன்னும் காட்டு மிராண்டியா தான் இருக்கிறான். வேற வேல் குத்துறது, அளவு குத்துறது, காவடி தூக்குறது, முளைப்பாரி, ஆஹ் கூழ் ஊத்துறேன், அது ஊத்துறேன், இது ஊத்துறேன், நோம்பு போட்டுக்கிறேன், இது என்ன சொல்றது, நான் வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து இப்போ என்ன சொல்ற விரதம் இருக்க போறேன், நான் உடலை வருத்திக்க போறேன், நான் வந்து இந்த மாதிரி காட்டுக்கு போறேன், அதுக்கு போறேன், மலைக்கு போறேன், அங்க போறேன், மோட்சம் அடைய போறேன், அதை அடைய, எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம் இது. அப்போ என்னன்னா, இந்த மதங்களும் இந்த ஜாதிகளும் இந்த இந்த மாதிரியான பிற்போக்கு விஷயங்களும் மூடத்தனமும் மூட நம்பிக்கையும் அவனுடைய அந்த அறிவியல் வளர்ச்சி தடை பண்ணுது. அவன் கல்வியை பெற விடாம தடை பண்ணுது. அவன் வந்து போராடுற குணத்தை வந்து மழுங்கடிக்குது. அது ஒரு கஞ்சா மாதிரி அவனை பாடாப்படுத்துது. போதை, அவனுக்கு ஒரு போதை கொடுக்கப்படுது.
ம்.
இந்த போதை வந்து என்ன பண்ணுது, அவன் பாத்துக்குவான், போன கர்மால நான் வந்து பாவம் பண்ணியிருந்தேன், அதான் இன்னைக்கு நான் வந்து இந்த பிச்சைக்காரனா இருக்கேன், இன்னைக்கு நான் படிப்பு இல்லாம இருக்கேன், தத்ரினா இருக்கிறேன், சாப்பாடு இல்லாம இருக்கேன், வீடு இல்லாம இருக்கேன், தங்க இடம் இல்லாம இருக்கேன்.
ம். ம். ம்.
நீ கல்வி இருந்தா நீ வேலைக்கு போக போற, சம்பாதிக்க போறடா, அந்த அறிவு இருக்குதா சொல்றாங்கல்ல. இப்ப என்னன்னா, இந்த இந்திய நாடு இந்த அளவு போனதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பனிய கருத்தியலும், இந்த இந்த மதத்தின் பெயரால் ஏற்படக்கூடிய விஷயங்களும், இந்த கடவுளை வைத்து இவர்கள் செய்யக்கூடிய அந்த பொய் புரட்டுகளும் ஏமாத்து வேலைகளும் மூட நம்பிக்கைகளும் தான் காரணம்.
ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்வேன்னா, இந்த நாட்டுல வந்து நீங்க நல்லா பாருங்க, லட்சுமி இருக்குது, கும்பிடுறீங்க.
ம்.
ஆயுதங்கள் என்பது வந்து பூஜை செய்வதற்கு அல்ல, புரட்சி செய்வதற்கு நான் சொல்லுவேன். நீங்க வந்து லட்சுமியை கும்பிடுறீங்க. அதே இந்த லட்சுமியை கும்பிடக்கூடிய இந்த நாட்டுல தான் வந்து பல லட்சம் பேர் வந்து இன்னும் ஏழையா தான் இருக்கிறான். எண்பது சதவீதத்துக்கு சாப்பாடு இல்லை, வீடு இல்லை, தங்க இடம் இல்லை, எதுவுமே இல்லை. இதே திருப்பதி ஏழுமலையான் கோயிலா இருக்கலாம், இல்ல வந்து பெருமாள் கோயில்கள் சொல்றாங்க, இந்த கடவுள் வந்து லட்சம் கோடிகளை கொடுப்பாங்க, பல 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 பட்டு ஆபரணங்களையும் நகைகளையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் கொண்டு போய் கொடுக்குறான்.
ம்.
இப்ப அந்த கடவுள் அந்த கோயில் வாசலே பல பிச்சைக்காரன் இருக்கிறான். அந்த கடவுள் அந்த பிச்சைக்காரனுக்கே எதுவும் செய்யல, உனக்கு எப்படி செய்வான்?
ஆமா.
நீ வாரத்துக்கு ஒரு நாள் தான் போற, சனிக்கிழமை தான் போற.
ஆனா மக்களுக்கு சரியான விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்ல வரீங்க.
இல்ல மேடம், நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கடவுள் நம்புங்க, நீங்க உங்க தனிப்பட்ட முறையில வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்காக ஏன் காலத்தையும் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணாக்குறீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு ஏன் இவ்வளவு பணத்தை கொண்டு ஏன் கொட்டுறீங்க அதுல? அது பல பேர் படிக்க வைங்க, பல பேர் சாப்பாடு போடுங்க, அதையே பண்ண மாட்டீங்க, பண்ண மாட்டீங்க.
ம். மத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம் இல்லையா அந்த பணத்தை வச்சுட்டு? ம்.
அப்ப என்னன்னா வந்து அந்த லட்சுமியும் அந்த கடவுள்களும் அந்த ஏ பிச்சைக்காரன் கோயில் வாசல் இருக்கவனுக்கே அவன் எதுவும் செய்யல, உனக்கு என்ன செய்யும்?
உனக்கு என்ன செய்யும்?
கல்வி கல்வின்றோம், நம்ம சரஸ்வதி கும்பிடுறோம். ஓகே, நீங்க அதை கும்பிடுங்க, அது நான் உங்க தனிப்பட்டது, நான் அதுல நான் வந்து கருத்து சொல்றேன். எந்த மதத்தை கொச்சப்படுத்த என்ன எனக்கு கிடையாது. அது இஸ்லாமா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவமா இருந்தாலும் சரி, இந்து மதமா இருந்தாலும் சரி. அப்ப அதை அந்த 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 கல்வியிலே பாத்தீங்கன்னா இந்த நாடு பின்தங்கிதான் இருக்குது. சில மாநிலங்கள் கேரளா, தமிழ்நாடு தான் டாப்ல இருக்கு. அது காரணம் திராவிட கருத்தியல், கம்யூனிஸ்ட் கருத்தியல்.
ம்.
மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குது? கல்வி இல்லாம இருக்கிறான், முட்டாள் பையனா இருக்கிறான்.
ம்.
அப்ப இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூட நம்பிக்கையாலையும் மதத்தாலையும் கடவுள்களாலையும் வஞ்சிக்கப்பட்டிருக்கு. இன்னும் தொண்ணூறு சதவீதம் தான் மோசமா தான் இருக்கான், இன்னும் வளரவே இல்லை. அரசே சொல்லுது எண்பது கோடி மக்கள் ஏழையா இருக்காங்கன்னு சொல்லுது, வெக்கமே இல்லாம சொல்லுது எண்பது கோடி மக்கள்.
ம்.
அப்ப இதே நாட்டுல தான் அந்த கடவுள்கள் இருக்குது. அந்த கடவுள்கள் அந்த ஏழைகளை வந்து உயர்த்திருக்கலாமே.
எத்தனை பெரியார் வந்தாலும் திருந்த மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல மேடம், அதான் சொல்றேன் மேடம், இந்த நாட்டுல இந்த மக்களுக்காக மிகப்பெரிய தலைவர்களா மிகப்பெரிய ஆளுமைகளா வந்து மார்க்சிய கருத்தியலும் அம்பேத்கர் கருத்தியலும் பெரியாரிய கருத்தியலும் கிடைச்சது.
ம்.
பெரியார் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த தலைவர். எப்படி சொல்றேன்னா, நீங்க வந்து நல்லா பல விஷயங்கள் அவரை நம்ம ஏத்துக்கலாம். எப்படின்னு கேளுங்க, சில விஷயங்கள் ஏத்துக்காம கூட நீங்க போகலாம். பட் நான் சொல்றேன்னா, எப்படி ஒரு நியூட்டன், ஒரு டார்வின் எவல்யூஷன் தியரியை உருவாக்கணும் டார்வின் இருந்தாரு, எப்படி சாக்ரடீஸ் கிடைச்சாரு யூரோப் கிரீஸ்ல எப்படி சாக்ரடீஸ் கிடைச்சாரு.
ம்.
அடுத்து ஒவ்வொரு சமூகத்துக்குமே ஒரு ஒரு அறிஞன் கிடப்பான், ஒரு மாமேதை கிடப்பான். அது மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பெரியார் என்ற ஈவே ராமசாமி தந்தை பெரியார் என்ற மாபெரும் ஒரு ஆளுமை கிடைச்சார்.
ம்.
அவரை கூட இவனுக்கு பயன்படுத்திக்கல. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இப்ப என்னன்னா அவர் சொல்றாருல, கல்வி அறிவும் பகுத்தறிவு சிந்தனையும் கடின உழைப்பும் சுயமரியாதை எண்ணமும் முற்போக்கு கருத்தியலும் மனிதனை மனிதனாக நினைக்கக்கூடிய கருத்தியலும் தான் வந்து உன்னை வந்து தாழ்ந்து கிடக்கக்கூடிய ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலிந்த சாமானிய மக்களை உயர்த்தும்னு பெரியார் சொல்றாரு. அதை இவனுக்கு பிடிச்சானுங்களா? பிடிக்கல. அம்பேத்கர் பேசுவானுங்க, பௌத்தத்தை ஏத்துக்க மாட்டானுங்க.
ஆமா.
பௌத்தம் தான் சமத்துவத்துக்கான வழின்னு அம்பேத்கர் சொல்லி அதுக்கு போனாரு. ஏன் இந்து மதத்தை விட்டு அவர் வெளியேறினார்? இப்ப இந்து மதம் எப்படி இருக்குது நீங்களே பாருங்க.
ம்.
ஜாதியா இருக்குது, மதமா இருக்குது, பிரிவினைகள் இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது, பொருளாதார ஏற்றத்தாழ்வா இருக்குது, ஜாதி வெறி இருக்குது, மத வெறி இருக்குது, அடிச்சுக்கிட்டு நாடுறான், அடிச்சுக்கிட்டு சாகுறான்.
இப்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு மக்கள் கிட்ட.
இது யார் ரிஃபார்ம் பண்ண போறா? ராமானுஜர் இருக்கிறார். இதே ஹிந்து மதத்துல ராமானுஜர் இருக்கிறார். ராமானுஜர், ஆதி சங்கராச்சாரியார் இருக்கிறார், வள்ளலார் இருக்கிறார், வைகுண்டர் இருக்கார், ஐயன்காளி இருக்கிறாங்க, எத்தனையோ தலைவர்கள், நாராயணகுரு இருக்கார், கேரளா நாராயணகுரு இருக்கிறார். இவங்களாம் எதுக்கு பாடுபட்டாங்க? இந்து மதம் தான் அவங்க எல்லாருமே. இந்து மதம். ராமானுஜர் வந்து பிராமணர் பிறப்புல. அவர் என்ன பண்ணார்?
ம்.
அச்சாச்சர மந்திரத்தை வந்து திருமந்திரத்தை கோயில் படியில இருந்து ஏறி சொல்றாரு. திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோயில் படியில ஏறி நின்று தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் கூப்பிட்டு சூத்திரர்களை கூப்பிட்டு பூணூல் போட்டு விட்டு ஓம் நமோ நாராயணன்ற அந்த மந்திரத்தை சொல்றாரு.
ம். ம்.
சொல்லி அவர்களே பிராமணர்களா உயர்ந்தவர்களா மாத்துறாரு அவர்.
ம்.
அப்ப பிறப்பால எப்படிங்க ஒருத்தர் உயர்ந்தவனா முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்ப பிராமணர்கள் எப்படி உயர்ந்தவன் சொல்றான், தன்னை உயர்ந்த சாதின்றான். அதான் அந்த பார்ப்பனிய கருத்தியல் இந்த நாட்டை நாசமாக்கிருச்சு.
ம்.
அப்ப என்னன்னா வந்து பிறப்பால ஒருத்தர் எப்படி உயர்ந்தவனா இருக்க முடியும்? அறிவாலையும் ஒழுக்கத்தாலையும் கேரக்டராலையும் நல்ல எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், சமூகத்துக்கு செய்யக்கூடிய பங்களிப்பாலையும் தான் ஒருத்தன் வந்து உயர்ந்தவனா இருக்க முடியும். பிறப்பால எப்படி ஒருத்தர் உயர்ந்தவனா இருக்க முடியும்? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மூடத்தனம் இந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்குன்னு பாருங்க. ராமானுஜர் பிராமணர் தான். இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்ப்பனியத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம், பிராமணர்கள் நம்ம எதிர்க்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கருத்தியை தான் நம்ம எதிர்க்கிறோம்.
ம்.
தனி மனிதன் விரோதமே நமக்கு கிடையாது, எந்த மதத்து மேலும் நம்ம வெறுப்பு கிடையாது, கோபம் கிடையாது, தாபம் கிடையாது. அப்ப என்னன்னா இந்த நாடு வந்து இவ்வளவு வஞ்சிக்கப்பட்டிருக்கு. சுதந்திர இந்தியாவா இருக்கலாம், மன்னர்கள் ஆட்சி காலத்திலேயே இந்த சூதுவாதுகள் நடந்தது, அதுக்கடுத்து இந்த காலத்திலேயே நடந்துட்டு இருக்குது. இப்ப இது இப்படியே தொடர்ந்ததுன்னா இது எவ்வளவு பெரிய காட்டுமிராண்டி சமுதாயம் யோசிச்சு பாருங்க.
இதுக்கான மாற்றங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்?
இல்ல மேடம், அதான் சொல்றேன் மேடம், ஜாதிய ஆணவ படுகொலைகள் அதிகமா நடந்துட்டு இருக்குது.
மாற்றம் வராதுன்றீங்களா? ம்.
என்ன அடுத்து மாடை புனிதமா பாக்குறான், மனுஷனை தீட்டா பாக்குறான்.
ம்.
மாடோட கோமியத்தையும் மூத்திரத்தையும் கும்பிடுறான், குடிக்கிறான்.
ம்.
மனுஷன் சக மனுஷனை தண்ணி வாங்கி குடிக்க மாட்டான். அப்ப இந்த நாடு பாருங்க, அப்பதான் அதான் பாருங்க, இந்த ஜாதியும் இந்த தீண்டாமை கொடுமையில இந்த மக்களை பாடாப்படுத்திட்டு இருக்கு. ஒரு லவ் மேரேஜ் பண்ண முடியலங்க, ஒரு எல்லா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா அதுல ஆயிரம் பாக்குறாங்க.
ம்.
வீடு இருக்குதா, காடு இருக்குதா, சொத்து இருக்குதா, சொகம் இருக்குதா, அது இருக்குதா, நிலம் இருக்குதா, இது இருக்குதா, எவ்வளவு சம்பளம், எவ்வளவு மாப்பிள்ளை என்ன பண்றா, அது இதுன்னு போட்டு அதை பண்றீங்க.
ம். ம்.
அப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணா அதுல பிரச்சனை பாக்குறீங்க, இருக்கிறவ இல்லாத பாக்குறீங்க, இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியல, ஒரு லவ் மேரேஜ் பண்ண முடியல, சுயமரியாதை திருமணம் பண்ண முடியல, கௌரவ கொலைகள் அதிகமா நடக்குது.
அதுலயே கௌரவ கொலைலாம் வேற நடக்குதே.
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க நீங்க இந்த நாட்டுல வந்து விருப்பப்பட்ட உணவை உங்களால சாப்பிட முடியாது, விருப்பப்பட்ட ஆடைகளை அணிய முடியாது, விருப்பப்பட்ட பெண்ணோட காதல் செய்ய முடியாது, விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது.
ம்.
சாதி, மதம், சடங்கு, சாஸ்திரம், கோத்திரம், பூஜை, புனஸ்காரம், வாஸ்து கீஸ்து, அது இதுன்னு கொண்டு வந்து உங்க வாழ்க்கையை குட் ஃப்ரைடே, பேட் ஃப்ரைடே, அது இதுன்னு கொண்டு வந்து உங்க வாழ்க்கையவே உங்க ஸ்பாயில் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனா இப்படிப்பட்ட சமூகம், அதான் பெரியாரை படிக்கணும், அம்பேத்கரை படிக்கணும், கார்ல் மார்க்ஸ் படிக்கணும். படிச்சாதான் உங்களுக்கு புரியும் வாழ்க்கைனா என்ன, ஒரு அறிவியல் சார்ந்த முற்போக்கு சிந்தனை உங்களுக்கு வரும். அது இல்லாம நீங்க வாழ முடியாது மேடம். அது அதனால வந்து இந்த சமூகமே இப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இன்னும் போக போக இன்னும் மோசமாகும், இன்னும் மோசமாகும், இன்னும் பல பேர் வாழ்க்கை அழிய போகுது.
இன்னும் மோசமா ஆகுன்றீங்க. இது கண்ட்ரோல் பண்ண முடியாதா?
இந்த நாட்டுல பல பேர் வாழ்க்கை அழிய போகுது. மதத்தாலேயும் ஜாதியாலேயும் ஒரு நாடு கட்டமைக்கப்படுகிறது என்றால் அந்த நாடு பிளேயிங் கார்ட்ஸ் மாதிரி சரிஞ்சு நாசமா போகும், அழிஞ்சுதான் போகும். நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. லட்ச ஜாதிகளையும் லட்ச மதங்களையும் வச்சுக்கிட்டு மூட நம்பிக்கை, பிற்போக்கு சிந்தனை, அறிவியலுக்கு எதிரான சிந்தனை, பகுத்தறிவுக்கு எதிரான சிந்தனை, இயற்கைக்கு எதிரான சிந்தனை, இயற்கையை போட்டு அழிக்கிறான் இந்த நாட்டுல, இந்திய நாட்டுல. இந்திய இந்த ரிசோர்சஸ் எல்லாம் போட்டு அழிச்சிட்டு இருக்காங்க. காடுகள் அழிக்கிறாங்க, வளங்கள் அழிக்கிறாங்க. இன்னைக்கு குளோபல் வார்மிங் அதிகமாயிட்டு இருக்கு, கிளைமேட் சேஞ்ச் அதிகமாயிட்டு இருக்குது, நாடே வந்து இப்படி போயிட்டு இருக்கு. அப்ப இது இன்னும் எவ்வளவு பெரிய பேராபத்துகளை கொண்டு வந்து விட நீங்க யோசிச்சு பாருங்க. இது வந்து என்னன்னா, இந்த நாடு வந்து இந்த இந்திய நாடும் தமிழ்நாடும் அழிவு பாதையில போயிட்டு இருக்கு. எல்ஜிபிடிக்குன்னு சொல்றீங்க, அது எவ்வளவு பெரிய டிசாஸ்டர் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆணும் ஆணும் சேர்றதுதான் காதல், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்வதுதான் காதல். ஆணும் ஆணும் சேர்வது காதல் அல்ல, ஆணும் பெண்ணும் சேர்வதுதான் காதல். அதுக்கு முட்டுக்கட்டை போடுறீங்க. லெஸ்பியன் பெண்ணும் பெண்ணும் சேர்றீங்க, ஆணும் ஆணும் சேர்றீங்க, அப்புறம் பூனையா மாறிட்டேன், புலியா மாறிட்டேன், எலியா மாறிட்டேன், நிறையா மாறிட்டேன் ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கானுங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய கேவலம், அதை யோசிச்சு பாருங்க. இந்த நாடு வந்து அதான் இயற்கைக்கு எதிராகவும் போறாங்க, ரொம்ப ஒரு பிற்போக்கா இருக்குது. ஜாதி மதத்தை யார் கண்டுபிடிச்சா? இறைவன் ஒருத்தர் இருந்தான்னா அவன் சொல்லுவானா ஏற்றத்தாழ்வு இருக்குடா, இவன் தாழ்ந்தவன்டா, இவன் உயர்ந்தவன்டா. இறைவன் எப்படி இருப்பான்? எல்லாருக்கும் அன்பை கொடுத்து, எல்லாருக்கும் கேர் கொடுத்து, எல்லாருக்கும் கன்சர்ன். இல்லை இறைவன் சொல்லுவானா கொலை பண்ணுன்னு சொல்லுவானா? இல்லை இறைவன் எல்லாம் அல்ல இறைவன் சொல்றீங்களே, கொலை பண்ணுன்னு சொல்லுவானா?
திருடுன்னு சொல்லுவானா? ஏமாத்துன்னு சொல்லுவானா? ஆனா இவனுங்க எல்லாத்தையும் பண்ணுவானுங்க. அதில் வந்து இந்த சமூகம் வந்து இப்படியே போச்சுன்னா இது இன்னும் ஒரு பேரழிவு பாதையில போய் இன்னும் மோசமான விளைவை தான் இது சந்திக்கும். பல பேர் ஆண்கள் வாழ்க்கை, பெண்கள் வாழ்க்கை இந்த நாட்டில் அழிய போகுது. அந்த பாதையில தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க.
மக்களா பார்த்து திருந்தாவிட்டா இந்த காரியம் வந்துட்டு மாறாதுன்றதை நீங்க வந்து ஓப்பனா சொல்ல வந்திருக்கீங்க இல்லையா? இது வந்து எந்தெந்த மக்களுக்கெல்லாம் அவேர்னஸ் கொடுக்கும், எந்தெந்த மக்கள் வந்து இல்ல நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு அடமெண்டா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை மேடம், முதல்ல வந்து தமிழக மக்கள், இந்திய மக்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் என்ற மா மேதைகள் மூணு பேரை புத்தகங்களையும் வாங்கி படிக்கணும். படிச்சு முதல்ல வந்து மத வெறி இருக்கக்கூடாது, ஜாதி வெறி இருக்கக்கூடாது, பிற்போக்கு சிந்தனை இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது, சுயமரியாதை உணர்வு இருக்கணும், கல்வியை நோக்கி நகரணும், வேலைவாய்ப்பை நோக்கி நகரணும், சுயமரியாதை எண்ணத்தோடு இருக்கணும், பகுத்தறிவு சிந்தனையோடு இருக்கணும், கடின உழைப்பை நோக்கி நகரணும். ஒரு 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 மாடர்ன் கல்ச்சர் நம்ம அடாப்ட் பண்ணணும். இப்போ வெஸ்டர்ன் கல்ச்சர் நம்ம அடாப்ட் பண்ணணும். அந்த மாடர்ன் வேர்ல்டு நம்ம வாழணும். விருப்பப்பட்ட உணவு நீ சாப்பிடணும், விருப்பப்பட்ட நீ உடைகள் நீ அணியணும், விருப்பப்பட்ட பெண்ணோட நீ காதல் பண்ணணும், விருப்பப்பட்டவங்க நீ திருமணம் பண்ணணும், விருப்பப்பட்ட வாழ்க்கை நீ வாழணும், விருப்பப்பட்ட வேலைக்கு நீ போகணும், விருப்பப்பட்ட சம்பாத்தியம் நீ பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து தொழில் பண்ணணும். ஜாதி, மதம், இன, மொழிலாம் கடந்து எல்லாரும் சேர்ந்து தொழில் பண்ணணும், சேர்ந்து ஒன்னா பயணமாகணும், சேர்ந்து ஒன்னா வாழணும், ஒன்னா உழைக்கணும், ஒன்னா சமூகத்தை உயர்த்தணும். அப்ப அப்படிலாம் இருந்தாதான் அந்த சமூகம் முன்னேறும். நீங்க இப்படி ஜாதியாவும் மதமாவும் பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நீங்க அழிஞ்சுதான் போவீங்க, நீங்க முன்னேற முடியாது உங்களால. அப்ப என்னன்னா, விருப்பப்பட்டதை செய்யுங்க. உங்களுக்கு காதலா விருப்பப்பட்ட பொண்ணோட பண்ணுங்க, திருமணமா விருப்பப்பட்ட பொண்ணோட பண்ணுங்க. இதுலயுமே வந்து தவறான ஒரு அணுகுமுறை வச்சுக்காதீங்க. அப்பதான் தமிழ் சமூகமும் இந்திய சமூகமும் முன்னேற முடியும். அதனால நான் என்ன சொல்வேன்னா, ஜாதியை கையில் எடுத்தவனும், ஜாதி வெறியை கையில் எடுத்தவனும், மத வெறியை கையில் எடுத்தவன், பிற்போக்கு சிந்தனை கையில் எடுத்தவன், ஆயுதத்தை கையில் எடுத்தவன், வன்முறையை கையில் எடுத்தவன், கலவரத்தை கையில் எடுத்தவன், அப்புறம் வந்து மோசமான அணுகுமுறைகள், தவறான எண்ணங்கள், ஒரு எதிர்மறையான எண்ணங்களை கொண்ட ஒருத்தன் அந்த சமூகம், அந்த நாட்டோட தலைவன் வந்து அந்த நாடும் நாசமா போகும், அந்த தலைவனும் நாசமா போவான், அந்த மக்களும் நாசமா தான் போவாங்க. அவங்க முன்னேறவே முடியாது, அவங்க அழிஞ்சுதான் போவாங்க. இதுதான் இயற்கை விதி.
நிறைய ஆஹ் ரொம்ப நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.